அந்த மாங்குடிக்காரனின் குரல் வேண்டுமா? அந்த முதியவரின் குரல் வேண்டுமா? அந்த நடுத்தர வர்க்கத்தின் குரல் வேண்டுமா? அந்த மாங்குடிக்காரனின் குரலா வேண்டும்? அந்த ஆவிக்கு வணக்கம்.
பூங்கொடி.
குரல் கொடு யாரு?
பூங்கொடி, இந்த மாமனை பார்க்க வந்துட்டியா பூங்கொடி? பூங்கொடி, எங்கே எனக்கு காஃபி? எங்கே காஃபி வச்சியா? சுடு தண்ணி காய வச்சியா? மாமன் கழனிக்கு போயிட்டு வரேன்னு தெரியாதா உனக்கு? பூங்கொடி, இந்த மாமனை பார்த்து பார்த்து பசியாக இருந்துட்டு வந்துட்டு. இன்னைக்கு குங்குமம் மஞ்சள், இந்த பூசம் மஞ்சள் இல்லாமல் கதியில் ஆவாயிட்டேன். எப்பவுமே புன்னகையோடு இருப்பேன் பூங்கொடி. ஏன்னா இந்த மாமனை பார்த்த உடனே நிம்மதி இல்லாத கதியில் ஆளாயிட்டேன். என் பையன் எங்க? அப்பா, எப்பவுமே என் பையனை குட்டி குட்டின்னு சொல்லிட்டு கூப்பிடுவேன். என் குட்டியை மறந்துட்டேன். அப்பா, இந்த அப்பா இருந்திருந்தா உன்னை கொஞ்ச நேரத்துலேயே நான் சிட்டிக்கு போகிற நேரத்தில் சேர்த்துருப்பேன். இந்த அப்பா இல்லாதனால போயிட்டு போயிட்டு திரும்பியடா என் செல்வமே. வா, பேச மாட்டேடா இந்த அப்பா கையில். டேய், எந்த நிலைமை பிரகாரம் கதியாயிட்டு சந்தோஷம் இல்லை. என் சகோதரி எங்க? அம்மா மகேஷே,
போ, குரலை கொடுங்க போம்மா.
என் சூர்யா, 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 மகேஷே, சூர்யா, இந்த அப்பா பார்க்க வந்துட்டு என் மருமகங்கம்மா, என் மருமகனை கொண்டு வரேன். நான் பார்க்க முடியாத பாவி ஆயிட்டேன். கேட்க முடியாத செவியில் கேட்க முடியாத பாவி ஆயிட்டேன். இப்போ பார்த்தியா எந்த நிலைமைக்கு கதியாயிடுச்சு? என் வண்டி எங்கடா? என் வண்டி எங்க? வா, எங்கே தாய்க்கு மகிமை இருக்கு, என்னை பேச விட மாட்டேங்கிறா. எந்த நிலைமையின் பிரகாரம் கதியாயிட்டேன். இந்த அம்மன் சக்தி இந்த அப்பா ஏழுமலை. எங்கள் அத்தை எங்க?
இருக்கிறேன்பா.
அத்தை,
எனக்கு என்ன செய்துட்டு வந்தப்பா நீ?
அத்தை, என்னை பார்க்க வந்துட்டியே.
என்னை ஒண்டியா விட்டுட்டு வந்தியப்பா.
இந்த நிலைமைக்கு கதியாயிட்டு எங்கே எங்கள் பெரியம்மா? பெரியம்மா எங்க?
எந்த பெரியம்மா?
ஏடா, என்னோட பெரியம்மான்னு சொன்னால் உடன் பிறந்தா தான் பெரியவங்களா?
ஆ ஆ கேறாங்க கேறாங்க கேறாங்க.
அப்பால பிறந்தா கூட பெரியவங்க தான். எங்கே எங்கள் அம்மா? பூங்கொடி, உங்கள் அம்மா எங்க?
ஆ இந்த கீரனே.
அத்தை, அத்தை, வேணும்னே தான் கல்யாணம் பண்ண போனேன்.
ஆ அத்தை என்ன? ஆ
ஆனால் ஒரு பொண்ணு ஒரு பிள்ளையை ஈண்டு எடுத்த பிறகு சந்தோஷம் இல்லா கதியில் நான் பறந்து போனேன்.
ஆ ஆ
அப்படியே இருந்திருந்தா கூட நான் ஏதோ அதிகார தொழில் செய்திருப்பேன். எம்மா, எம்மா, என் சொந்த பந்த ரத்தம்லாம் வாடின்னு இருக்குது.
ஆ
என் மச்சான் எங்க? என் மச்சான் பெற்ற புள்ள எங்க? மகேஷே, உன் பையன் எங்க?
கேறான் கேறான்.
டேய், இந்த மாமா கூப்பிடுற, பேச மாட்டேடா இந்த மாமா கையில.
மாமா.
ஆசையோட பாத்தி கட்டினேன், அதில் ஒரு நடுவு நட்டேன், நிம்மதியில்லா கதியில் ஆளாயிட்டேன். சூர்யா, என் பேத்திமா எங்க?
இதோ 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 கையை கொடு.
அம்முளு குட்டி,
என்ன தாத்தா, என்ன தாத்தா, கூப்பிடு தாத்தா தாத்தா
என்னை பார்க்க வந்துட்டு அம்மா அம்முளு குட்டி, என்னை எந்த நிலைமைக்கு கதியாயிட்டேன் பத்தியா? இந்த தாத்தா சந்தோஷம் இல்லை கதியில் பறக்கிட்டேன்.
தாத்தா.
வேற என்ன வேடிக்கை எங்க சாந்தி அம்மா? அம்மா, எம்மா எங்க பாப்பா? பாப்பா எங்க? அம்மா குழந்தை
கொல்லை கொடுங்கம்மா. யாரும்மா?
ஏதோ இந்த அண்ணனை பார்க்க வந்துட்டேன். எந்த நிலைமைக்கு கதியாயிட்டேன் பத்தியா? சந்தோஷம் இல்லை, கதியில போய் சேர்ந்துட்டேன். இந்த அமர்த்தத்தில் கொஞ்ச நேரத்துலேயே நான் சாஞ்சிட்டேன். இந்த நிலைமைக்கு கதியாயிட்டேன். ஏதோ சாகக்கூடிய வயசா? வயசு இல்லை. ஏதோ வாழ்ந்து வாழாத அங்கே தான் போய் காடு வனவாசமாக இருந்தேன். அந்த பஞ்சாபில், ஏதோ அந்த லடாக்கில், ஏய் அந்த ராஜஸ்தானில் நான் இருந்தேன். நிம்மதி இல்லா கதியில் ஆளாயிட்டேன். இந்த மாமன் உன்னை ஒரே ஒரு நாள் கூட உன்னை குவார்டர்ஸ் கொண்டு போல, இங்கே இரு இங்கே இருன்னு சொல்லிட்டு ஏதோ எங்கள் அம்மா எங்க? அம்மா அம்மா எங்க வேண்டாம்மா
இருந்தேன்ப்பா.
அத்தை
அத்தைன்னு கூப்பிட்டா எப்படி அம்மா?
வேண்டாமான்னு கூப்பிடணுமா?
அத்தைன்னு கூப்பிட்டேன். என் குழந்தைக்கு
அம்மா தானே எல்லாருமே, எனக்கு எல்லாருமே அம்மா தான்.
உன் தலை மேலே வச்சுனேன், உன் தலை மேலே வச்சுட்டு வந்தேனே.
இதோ அந்த நிலைமைக்கு தான் கதியாயிட்டு. என் தங்கச்சி ஏதோ சரண்யா வரலையாம்மா?
உன் குழந்தை கொஞ்சம் விட்டு வச்சு. ஆ ஆ
கொண்டு வரலையா? ஏதோ என் பையன் அனாதை ஆயிட்டான்.
ஆ ஆ
ஏதோ இன்னைக்கு அப்பா காணுமே காணுமேன்னு சொல்லிட்டு அந்த வீதியில் பார்க்குறான்.
ஆ
ஏதோ நான் பார்த்து கட்டின வீடு நிம்மதியில்லா கதியில் ஆளாயிடுச்சு.
ஆ
எம்மே ஏதோ நான் வரணும் வரணும்னு நினச்சேன் அத்தை, இதை வரவே முடியல.
ஆ ஆ ஆ
இந்த இடத்துல வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னை ரொம்ப தடை பண்ணிட்டாங்க.
ஆ
புரியுதா இல்லையா? இவளுங்க போய்க்கிறாளுங்க, இவளுக்கு எப்படியாவது கொண்டு வந்து ஏதோ உண்மையை பேசிட்டு போவோ அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ தடை பண்ணிட்டாளுங்க.
ஆ ஆ ஆ ஆ
அந்த கேட்டவராயம் பலத்தில்.
ஆ ம்.
புரியுதா இல்லையா? ஏய் இதை இந்த நிலைமைக்கு கதியாட்டு இந்த மாமனுக்கு என்ன கொண்டு வந்து இந்த மாமனுக்கு டிஃபன் எடுத்துன்னு வரதில்ல. உன் கையினால சாப்பிட்ட எவ்வளோ நாள் ஆச்சு? என் பொண்ணை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு? என் மகனை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு? வா இந்த என் கண்ணே,
என் குழந்தைக்கு ஆதரவு சொல்லியப்பா. என் குழந்தை வட்டியா விட்டு வந்துட்டு.
என் சொந்த பந்த சேனைகள்லாம் வாடுது, நிம்மதியில்லா கதியில போயிடுது.
ஆ வட்டியா விட்டுட்டியப்பா.
எங்க பூங்கானம்மா? வா எம்மா, எந்த நிலைமைக்கு பக்காக்கெல்லாம் எனக்கு ஆதரவா இருந்து, என் பொண்டாட்டிக்கு ஆதரவா இருந்து, என் ரத்த பாச உறவுகள் சந்தோஷம் இல்லை. மகேஷே, என் ஆசை தங்கச்சி, இந்த அண்ணனை பார்க்க வந்தேன்.
அது தங்கச்சி என்ன சொல்றது?
சூர்யா, இந்த அம்மாவை மறந்துட்டியம்மா?
மறக்கத்தான் முடியுமா? என் பையன் தான் மறந்து வாழ்ந்துன்னு இருக்கான்.
நாங்க எப்போ மறக்கிறோமே? மறக்கிற மாதிரியா பண்ணிட்டு போய்க்கிறேன்.
என் பையனுக்கு யார் ஆதரவு? ஏதோ என் மச்சான் பிள்ளை தான் ஆதரவு. ஏதோ மகேஷே, எங்க என் மச்சான் பெத்த பிள்ளை? மச்சான் ஓய்,
சொல்லுமாமா.
ஏண்டா நான் கூப்பிடுறேன் பேச மாட்டேங்கிறேன் என் புள்ள மகதிய?
சொல்லு.
ஏதோ இந்த மாமனோட நெஞ்சம் மறக்கத்தான் முடியுமா? மறந்து வாழத்தான் முடியுமா என் பிள்ளையால?
முடியாது.
ஏதோ என் பிள்ளைய பார்த்துக்கடா மகேஷே, என் பிள்ளைய பார்த்துக்க. பொண்ணு இருந்தா கூட பொண்ணு கல்யாணம் பண்ணி வைப்பேன். ஏதோ நிம்மதி இல்லா கதியில வாடியம்மா. மகேஷே, என் குடியை கெடுத்தவனே நான் கெடுக்காத இருக்க மாட்டேன். சந்தோஷம் இல்லை, வாயும் கையும் எனக்கு நிம்மதி இல்லை. வரும்போது அந்த ஏரிக்கரையில் எனக்கு ஆகாச கண்ணி மாதிரி இருந்துச்சு. ஆகாச கண்ணி மாதிரி இருந்து எனக்கு நிம்மதி இல்லா கதியில் ஆளாக்கிச்சு. புரியுதா இல்லையா? என்னை ஆகாசமாக கொண்டு போயிட்டா. ஏதோ ஆகாச கண்ணி விட்டு செஞ்சா நிம்மதி இல்லா கதியில பண்ணான். புரியுதா இல்லையா?
அவங்களுக்கு எதுனா என்ன
நீ இருக்கிறேன்னு சொல்லிட்டு நான் இருந்தேன், நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு என் பிள்ளைய இருந்தா ஏதோ நான் என் பிள்ளைய விட்டு மறந்து போனேன், உன்னை விட்டு நான் வெறுத்து போயிட்டேன். ஏதோ ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏதோ சந்தோஷம் இல்ல கதியில மாறி எம்மே ஏதோ இன்னும் என்னுடைய வாசனை மாறல.
நீ எங்க இருக்கிற அப்பா? நீ எந்த இடத்துல இருக்கிற?
ஏதோ நான் போக.